அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்கே வந்து நான் உரையாற்றுவதற்கு சுகுமாரன் எனக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் காலை ஐந்து மணிக்கு எழுந்து கட்டு சோறெல்லாம் தயார் செய்து கொண்டு ஒரு ஆறரை மணி அளவில் வீட்டை விட்டு புறப்பட்டு இங்கு பத்து மணிக்கு வந்து சேர்ந்தேன். இதற்கான முழு பொறுப்பும் அல்லது பழியும் சுப்பிரமணிய ரமேஷ் எங்கே இருக்கார், அவரை சார்ந்தது. இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய சக இலக்கிய ஆளுமைகள், நண்பர்கள் அனைவருக்கும் மிகச் சிறப்பான பயண ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு எனக்கு எந்த ஏற்பாடுமே அவர் செய்யவில்லை. அவரை பழி வாங்குவதற்கு நான் ஒரு வழி கண்டுபிடித்து வைத்திருக்கிறேன். இதை போன்ற கல்லூரிகள் இந்து இந்து கல்லூரி விடு ஒரு விதிவிலக்காக இருக்கலாம். ஒருவரை, ஒரு ஆசிரியரை அவருடைய நிறுவனத்திலே சிக்கலுக்குரிய ஒரு நிலையில் மாட்டிவிட வேண்டும் என்றால் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம், அவரை அந்த நிறுவனத்தில் பாராட்ட வேண்டும். பாராட்டினால் அதோடு தொலைந்தார். அந்த நிறுவனத்திலே பொறாமை, பொச்சரிப்புகள் எல்லாம் எழுந்து அடுத்து பல மாதங்கள் அல்லது பல ஆண்டுகளுக்கு அவருக்கு தொல்லைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள சுப்பிரமணிய ரமேஷ்க்கு முதல்ல நான் வந்து என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கல்வி நிறுவனங்கள் என்பன மிகவும் சிட்டுவாடை அடிக்கக்கூடிய பழமையான விஷயங்களை மட்டுமே பேசக்கூடிய அமைப்புகளாக இருப்பது வந்து நம்முடைய கெடுவாய்ப்பு. அதில் ஒரு மாற்றத்தை இந்த கல்லூரி ஏற்படுத்தி வருகின்றது. ஏற்கனவே பெருமாள்முருகன் பற்றிய ஒரு சிறந்த கருத்தரங்கம் இங்கு நடந்திருக்கின்றது. டி எம் கிருஷ்ணா இங்கு பாடினார் என்று நினைக்கிறேன். சங்கீதா சங்கீதா சிவகுமார் அவர்கள் பெருமாள் முருகனுடைய சாகித்யங்களை இங்கு பாடியிருக்கிறார். ஆகவே இந்த கல்லூரிக்கு பாராட்டு. இந்த மாணவர்களெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். அதை போன்ற கல்லூரிகளில் நாங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை சொல்லிக்கொண்டு சுகுமாரன் உடைய படைப்பாளுமையை பற்றிய சில செய்திகளை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் இதை ஒரு ஆராய்ச்சி கட்டுரையாக தயார் செய்யவில்லை. என்னுடைய நினைவுகளிலிருந்தே பல செய்திகளை தொகுத்து கொண்டு சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். சுகுமாரன் எங்கே போனார்? சுகுமாரன் என்னை விட பத்து ஆண்டுகள் மூத்தவர் என்றாலும் கூட ஓரளவு நாங்கள் சமகாலத்தினர் என்று தான் சொல்ல வேண்டும். சுகுமாரன் எனக்கு எழுத்தின் மூலமாகவே பெரிதும் அறிமுகமானார். அவரை முதல் முதலாக நான் அறிமுகப்படுத்தி கொண்டது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு முதலில் அவருடைய அறிமுகம் எனக்கு கிடைத்தது என்பது ழா பத்திரிகை, யாழ் ழா என்கின்ற இந்த கவிதை சிற்றிதழ் அச்சான அதே அச்சகத்தில்தான் என்னுடைய பதிப்பாளர் உடைய அச்சகம், அது மக்கள் அச்சகம். இது ஒரே அச்சகத்தில் அச்சாவதெல்லாம் ஒரு முக்கியமான செய்தியா என்று சிலருக்கு தோன்றலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய தலைமுறை அல்லது என்னுடைய மூத்தவர்களுக்கு தெரியும், இன்று போல் அன்று அச்சகம் என்பது எழுத்தாளர்களுக்கு அந்நியப்பட்ட ஒரு நிறுவனம் அல்ல. உங்கள் நூல் அச்சாகின்றதென்றால் நீங்கள் அச்சகத்திற்கு செல்ல வேண்டும், அச்சகத்தில் பழியாக கிடக்க வேண்டும். உங்களுடைய படைப்புகள் முதலில் காலி ப்ரூஃபாக வரும், அதன் பிறகு பக்கம் போடுவார்கள். சுகுமாரன், நான் போன்ற கவனமாக நூலை அச்சு போட வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் எல்லாம் அந்த மெஷின் ப்ரூஃபை கூட பார்க்க வேண்டும் என்று விரும்புவோம். இன்றைக்கு அனைத்து நூல்களுமே மணி ஆஃப்செட்டில் தான் அச்சாகின்றன. ஆனால் நமக்கும் அந்த அச்சகத்திற்கும் எந்த பிணைப்பும் இருப்பதில்லை. ழா இதழ் மக்கள் அச்சகத்திலே அச்சான காலத்தில் நகுலனுடைய கவிதைகள், ஆங்கில கவிதை நூல் அங்கே அச்சான காலத்திலெல்லாம் நான் அங்கிருந்து பார்த்திருக்கிறேன். அப்படித்தான் சுகுமாரன் முதல் முதலில் என்னை அறியாமல் எனக்கு அறிமுகமானார். ஆனால் அதன் பிறகு அவருடைய இந்த ஒலி வாங்கி ஏதோ தொந்தரவு பண்ணுதுங்க. சுகுமாரன் எழுத்தின் மூலமாகவே அறிமுகமானார். இன்றும் நான் மிக பத்திரமாக வைத்திருக்கக்கூடிய நூல் இது. இந்த சிறு நூல் உடைய இது வந்து என்னுடைய சுகுமாரன் பற்றி பேசும்போது எந்த விதமான ஸ்ருதி பேதமும் ஏற்படக்கூடாது. அது ஏற்பட்டால் அது நியாயமல்ல. ஒலி வாங்கிய கொஞ்சம் சரி பண்ண முடியுங்களா? இந்த நூல் செய்த ஒரு வேலை என்னவென்றால், என்னுடைய புத்தக அடுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்கில் இருக்கக்கூடிய அனைத்து நூல்களையும் காலி செய்துவிட்டது. அதுவரை படித்து கொண்டிருந்த கவிதைகள் என்று நாங்கள் கருதி கொண்டிருந்த நூல்களெல்லாம் எங்களுடைய புத்தக அடுக்குகளிலிருந்து காலியாகிவிட்டன. சுகுமாரனுக்கு மட்டுமே அந்த பெருமை சேராது, கொஞ்சம் குறைச்சிக்கிறேன் உங்களுடைய பெருமையை. கூடவே வந்து சேரனுடைய கவிதைகள், அப்போது படித்த நடுநிசி நாய்கள் பசுவையா தொகுப்பு, நெருடாவுடைய கவிதைகள், இவையெல்லாம் சேர்ந்து என்னுடைய புத்தக அடுக்கிலே ஒரு அடுக்கில் இருந்த கவிதை நூல்களை காலி செய்து விட்டன. இந்த நூலை வாங்கிய முதல் நபர்களுள் ஒருவராக நான் இருக்கலாம். இது ஆறு ரூபாய் விலையுள்ள புத்தகத்தை வந்து ஐந்து ரூபாய்க்கு வாங்கினேன். இன்றைக்கு அந்த ஐந்து ரூபாய் என்பது இன்றைக்கு பல லட்சம் மதிப்புக்குரிய ஒரு செய்தி. அது அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப பத்து பத்து காசாக சேர்த்து வாங்கிய நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வாங்கியது. இந்த நூலில் இருக்கக்கூடிய பல வரிகள் பலருக்கு பழமொழி போல் மனதில் பதிந்துவிட்ட வரிகள். அவற்றையெல்லாம் நான் சொல்லப்போவதில்லை, அவையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் என் மனதில் ஒரு முள்ளாக உறுத்தி கொண்டிருந்த ஒரு வரியும் அதில் உண்டு. ஈராயிரம் வருட களிம்பேறிய மொழி என்கின்ற அந்த சொல் என்னை, அந்த தொடர் என்னை மிக பல நாட்களுக்கு என்னை தொந்தரவுப்படுத்தி கொண்டே இருந்த ஒரு தொடர். அந்த காலம்தான் வந்து சரியாக சொல்ல வேண்டுமென்றால் ஆத்மானம் தற்கொலை செய்து கொண்ட அதே தருணம். இன்றைக்கு எண்ணி பார்க்கும்போது ஒரு ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று தருணத்தில் நாங்கள் எல்லாம் பருவம் எய்தினோம் என்று சொல்ல வேண்டும். அதை ஒத்த அதன் அடிப்படையில் அமைந்த பருவம் எய்துதல் என்கின்ற கம்மிங் ஆஃப் ஏஜ் நாவலை வந்து ரொம்ப சிறப்பாக கையாண்ட ஒருவர் வந்து சுகுமாரன், எல்லாருக்கும் தெரியும், வெல்லிங்டன். இது ஒன்று. ஆனால் அவருடைய பல்வேறு பங்களிப்புகளில் பலரும் சுட்டி காட்டாத ஒரு நூல் வந்து மார்க்சிய அழகியல். சச்சிதானந்தன் நூலை வந்து அவர் மொழிபெயர்த்தார். ஆண்டு எண்பத்தைந்து அல்லது எண்பத்தாறாக இருக்கலாம். மீட்சி வெளியீடு என்று நினைக்கிறேன். எல்லாமே நினைவிலிருந்து சொல்கின்றேன். அந்த நூலை எனக்கு படிக்க கொடுத்தவர் வந்து S V Rajadurai. S V Rajadurai தன்னுடைய சமகாலத்து எழுத்தாளர்கள், முக்கியமாக மார்க்சியர்களை அவர் விவரிப்பதற்கு பட பயன்படுத்தக்கூடிய சொல் என்பது வந்து பொதுவாக முட்டாள். இந்த சொல்லை வந்து ரொம்ப சாதாரணமாக அவர் பயன்படுத்துவார். அந்த சொல்லை வந்து சுகுமாரன் சார்ந்து அவர் அவர் பயன்படுத்தவில்லை என்று என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு படித்த அந்த நூலிலே இன்றும் கூட சில வரிகள் எனக்கு நினைவிருக்கின்றன. அதில் சப்ஜெக்ட், ஆப்ஜெக்ட் என்கின்ற அந்த இரண்டு கலைச்சொற்களுக்கு அவர் உருவாக்கிய மொழிபெயர்ப்புகள் இன்றும் எனக்கு நினைவிருக்கின்றன.
அறிபவன் அறிபொருள் என்கின்ற அந்த தொடரை அவர் கையாண்டதாக நினைவு சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அது இந்த அந்த இரண்டு சொற்கள் இல்லாமல் நீங்கள் அந்த நூலை புரிந்து கொள்ள முடியாது. இவையெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. இதில் எனக்கு அப்போதே தோன்றிய ஒரு உறழ்ந்து நோக்கக்கூடிய ஒரு தன்மை என்னவென்றால், அதெல்லாம் மீட்சி வழியாக வந்தது. ஆனால் மீட்சி வழியாக வெளிவந்த பெரும்பாலான எந்த நூலும் நூலுமே வந்து என்னை கவர்ந்ததில்லை. பிரம்மராஜன் எனக்கு உவப்பான ஒரு கவிஞராக இருந்ததில்லை. அவர் எழுதிய எஸ்ரா பவுண்ட் புத்தகம் போன்ற நூல்களெல்லாம் வந்து எங்களை அந்நியப்படுத்தக்கூடிய நூலாகத்தான் இருந்தன. ஆனால் பிரம்மராஜன் தொடர்பில் வெளிவந்த வெளியிட்ட சுகுமாரனுடைய படைப்புகள் இன்றும் எனக்கு நினைவிருக்கின்றன. அதே சமயத்தில் இன்னொன்றையும் சொல்ல வேண்டும். எஸ்விஆர் இந்த மார்க்சிய அழகியல் நூலை பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டவில்லை என்றாலும் கூட இந்த சியாட்டல் கடிதம் அதை பற்றி எதிர்மறையாக பேசினார். அவர் இணையில் அதன் பிறகு தனியாக கூட ஒன்று வெளியிட்டார். இதே காலகட்டத்தில் தான் வந்து பாப்லோ நெருடா கவிதைகளை வந்து சுகுமாரன் மொழிபெயர்க்கிறார். கொல்லிப்பாவையில் வந்தது என்று நினைக்கிறேன். அதே காலகட்டத்தில் தான் நானும் மொழிபெயர்த்து கொண்டிருந்தேன். இதை இவர் கூட நினைவுபடுத்தினார். சுந்தர ராமசாமி எனக்கு எழுதிய ஒரு கடிதத்தில் இதே கவிதைகளை சுகுமாரன் மொழிபெயர்த்திருக்கிறார் என்று அதை எனக்கு வந்து ஒரு ஒப்புமையாக காட்டினார். அதன் பிறகு என்னை அறியாமல் நான் சுகுமாரனை அறிந்து கொண்டது என்பது குங்குமம் பத்திரிகையின் வாயிலாக. இப்போ நம்ம பெரும் பத்திரிகைகள் செய்யக்கூடிய ஒரு மிக பெரும் கயமை என்னவென்றால், ஆசிரியர் பெயர் என்று ஒன்று இருக்கும். ஆனால் உள்ளே வேலை செய்பவர்கள் வேறு நபர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய பெயர் வெளியே தெரியாது. அப்படித்தான் எங்களுக்கும் குங்குமம் பத்திரிகை வந்து சாவிக்காக, சா விஸ்வநாதனுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை. அதன் பிறகு வெவ்வேறு கைமாறிய வெவ்வேறு ஆட்கள் வந்தார்கள். சுகுமாரன் அதில் பணி செய்கிறார் என்பது எங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் அதில் நினைவிருக்கக்கூடிய ரெண்டு செய்திகளை மட்டும் சொல்கின்றேன். ஒன்று, ஏ கே ராமானுஜனுக்கு மெக்கார்த்தர் ஃபெலோஷிப் கிடைத்தபோது அது ஒரு செய்தியாக பதிவாகியது. அது சுகுமாரனை தவிர வேறு யாரும் பதிவு செய்திருக்க முடியாது என்று நினைக்கிறேன். இதெல்லாம் பின்னாடி தான் எங்களுக்கு தெரியுது. இல்லாட்டி சு ஏன் குங்குமம் பத்திரிகையில் இப்படி ஒரு செய்தி வருகின்றது, இப்படி மெக்கார்த்தர் ஜீனியஸ் ஃபெலோஷிப் என்று தான் அதை சொல்வார்கள். இப்போ அந்த தொடரை வாழ்க்கையில் முதலில் கேள்விப்பட்டது அப்போதுதான். அப்புறம் அதே போல் முற்றிலும் தொடர்பில்லாத இடங்களிலிருந்து ஆச்சரியங்கள் நமக்கு வந்து வாழ்க்கையில் தமிழ் சூழலில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நாம் யாரிடம் எதிர்பார்க்கிறோமோ அவர்களெல்லாம் நம்மை தொடர்ந்து கலை ரீதியாக அழகியல் ரீதியாக ஏமாற்றிக்கொண்டே இருப்பார்கள். முற்றிலும் எதிர்பாராத இடங்களிலிருந்து நமக்கு வந்து ஆச்சரியங்கள் கிடைக்கும். அதில் ஒன்று வந்து முக்தாவி ஸ்ரீனிவாசன்.
முக்தா வி ஸ்ரீனிவாசனுக்கு வந்து தமிழ் சினிமா வரலாற்றில் என்ன இடம் இருக்குன்றது எனக்கு தெரியாது. ஆனால் அவர் எழுதிய ஒரு தொடர் குங்குமம் பத்திரிகையில் வந்து இது இருபதாம் நூற்றாண்டின் கதை என்று ஒரு தொடர் எழுதினார். அவர் செய்த பிழை என்னவென்றால், முதல் இருபது கதைகளோடு நிறுத்தி கொண்டிருந்தால் மிகச் சிறப்பாக இருந்திருக்கும். இது பெரும்பாலும் நம்முடைய கவிஞர்கள் செய்யக்கூடிய பிழை. வெற்றி பெற்ற சூத்திரத்தை மீண்டும் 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 அதை கையாண்டு கொண்டே இருப்பார்கள். முக்தா சீனிவாசன் அதுதான் செஞ்சார். இருபது கதை எழுதுறதுக்கு பதிலாக நூறு கதை எழுதி தொலைச்சார். முதல் இருபது கதைகள் மிக உண்மையிலே வந்து வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை, ஏன்னா முக்தா சீனிவாசனோட வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை. அவருடைய இளமை காலத்தில் அவரும் அவருடைய அண்ணனும் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவர்கள். தஞ்சாவூர் வாழ்க்கையை வந்து அவர்கள் அந்த இதில் எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் இவர் தான் காரணம் என்பது வந்து பின்னாடி தான் எங்களுக்கு வந்து தெரிஞ்சது. அதன் பிறகு மீண்டும் ஒரு இடைவெளி. நாங்கள் ஒரு முறை சந்தித்தோம், அது அவருக்கு நினைவு இருக்காது. நான் பொடியன், அப்போதே அவர் வந்து அறியப்பட்ட ஒரு கவிஞர். எம் வி வெங்கட்ராமுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்த போது எங்கேயாவது நடுவில் ஒரு இடத்துல சாகித்ய அகாடமின்னு நான் நுழைச்சிருவேன், ரெண்டு மூணு முறையாவது நுழைப்பேன். அப்போ தான் நானும் வாங்கியிருக்கேன்றது உங்களுக்கெல்லாம் நினைவுக்கு வரும். சாகித்ய அகாடமி விருது எம் வி வெங்கட்ராமுக்கு கொடுக்கப்பட்ட போது இலக்கிய சிந்தனை அரங்கில் வந்து விழா நடந்தது, அந்த சின்ன அரங்கில். அப்போது சுகுமாரன் வந்திருந்தார். சுகுமாரனிடம் சில வார்த்தைகள் பேசி பேசினேன்னு சொன்னால் போதும், சில வார்த்தைகள்னு கூடுதலாக சொல்ல வேண்டியதில்லை, அவருக்கு நினைவு இருக்காது, எனக்கு மனசில் நல்லா நினைவு இருக்குது. இதோடு ஒரு மிக பெரும் இடைவெளி நாங்கள். ஆனால் அந்த தருணத்தை வந்து என்னால் மறக்க முடியாத தருணம். எங்களுடைய உற்ற நண்பரான சுந்தர் ராமசாமி அமெரிக்காவில் காலமானார். காலமான பிறகு அவருடைய புகழுடலை இந்தியாவிற்கு கொண்டு வர அவருடைய மகன், சாகித்ய அகாடமி விருதாளர்களுக்கு இந்த நேர விதிகள்லாம் பொருந்த மாட்டான், முடித்துக்கொள்கிறேன். அவருடைய புகழுடலை கண்ணன் ஏற்பாடு செய்து இங்கே கொண்டு வந்து இங்கே எரியூட்டு நிகழ்ந்தது. அப்போது சுகுமாரன் சூர்யா தொலைக்காட்சியில் பணி செய்து கொண்டிருந்தார். நாங்கள் நாகர்கோயிலிருந்து இரவு பின்னிரவு புறப்பட்டு முக ஒரு காரில் புறப்பட்டு சென்றோம். இயல்பாகத்தான் அனைவரும் பேசிக்கொண்டிருந்தோம். சுங்கான் கடையில் வ வண்டியை நிறுத்தினார்கள். அப்போது அனைவரும் இறங்கினோம். சுகுமாரன் இப்போது சிகரெட்லாம் பிடிப்பார், இறங்கி சிகரெட் பிடிச்சாங்க. அப்புறம் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்தோம்.
எல்லார் கண்களிலிருந்தும் வந்து கண்ணீர் பெருகி கொண்டிருந்தது. இப்போ நானும் சுகுமாரனும் ஏறத்தாழ ஒரே சமயத்தில் ஒரே சொற்களை சொன்னோம். யார் இந்த சுந்தர ராமசாமி? இவருக்கும் எங்களுக்கும் என்ன தொடர்பு? இந்த நாகர்கோயில் என்கின்ற ஊருக்கும் நாங்கள் பிறந்த ஊருக்கும் என்ன சம்பந்தம்? எதற்காக இந்த அத்துவான காட்டிலே நின்று கொண்டு அழுது கொண்டிருக்கிறோம் என்ற வார்த்தைகளை இருவரும் ஒரே சமயத்தில், ஏறத்தாழ ஒரே சமயத்தில் வெளிப்படுத்தினோம். அந்த நினைவு வந்து என்னுடைய வாழ்நாளில் நான் மறக்க முடியாத ஒரு நினைவுகளில் ஒன்று. அதன் பிறகு அவருடைய எழுத்தின் வழியாக உயிர்மையில் அவர் எழுதிய அந்த பத்தி எழுத்து இருக்கு இல்லைங்களா, அது வந்து உண்மையிலே வந்து தமிழ் பத்தி இலக்கியத்தில் ஒரு மைல்கல். நான் மிகையாக சொல்கிறேன் என்று யாரும் நினைக்காதீர்கள். ஜெயகாந்தன் மிக புகழ்பெற்றவர் பத்தி எழுத்து. ஆனால் இன்றைக்கி ஜெயகாந்தனுடைய பத்தி எழுத்து எல்லாம் நீங்கள் எடுத்து படிச்சீங்கன்னா படிக்கவே முடியாது. அவ்வளவு காலாவதி ஆகிவிட்ட பத்தி எழுத்துக்களாக அவை இன்று இருக்க இருக்கின்றன. ஒரு நினைத்து பார்க்கிறேனோ அல்லது யோசிக்கும் வேளையிலோ சுதந்திர சிந்தனையோ இதெல்லாமே வந்து இன்றைக்கு படிக்க முடியும்னு எனக்கு தோணலை. ஆனால் அவர் அந்த உயிர்மையில் அப்போது எழுதிய அந்த பின் குறிப்பு, அந்த தொடரில் வந்த பல கட்டுரைகள் இன்னும் என் நினைவில் இருக்கின்றன. சட்டென்று சொல்ல வேண்டுமென்றால் மதுரை சோமு பற்றி எழுதிய அந்த கட்டுரை, அது எந்த விடுதியில் அவர் சந்தித்தார் என்பது கூட எனக்கு நினைவிருக்கின்றது என்று நினைக்கிறேன். ஏகப்பா லாட்ஜ் என்று நினைக்கிறேன். இதை போல் இதெல்லாம் நினைவிலிருந்து நான் சொல்கிறேன். அந்த கட்டுரையாகட்டும், அதன் பிறகு அவர் ஓவி விஜயன் மொழிபெயர்ப்பு விவகாரத்தில் நான் பெரும் பத்திரிகைகளின் கயமை என்று சொன்னேன் அல்லவா, ஒரு மகத்தான ஒரு கலாச்சார ஆளுமைக்கு, ஒரு பண்பாட்டு ஆளுமைக்கு, அந்த ஆளுமையை ஏதோ கேவலம் ஒரு தமிழ் எழுத்தாளன் என்று நினைத்து கொண்டு ஒரு தமிழ் வெகுசன பத்திரிகை ஓவி விஜயனை இழிவுபடுத்தினார்கள். ஆனால் அதற்காக வருந்தி கண்ணீர் விட்டது அந்த பத்திரிகை அல்ல. அதில் ஒரு பாவமும் அறியாத தமிழ்கவி என்று அந்த ஓவி விஜயனாலே சொல்லப்பட்ட அந்த நபர்தான் அவருக்கு இழைக்கப்பட்ட ஒரு இழிவை நினைத்து கண்ணீர் விடுகிறார்.
இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம். இருந்தாலும் எங்களுக்கிடையே சில எங்களை அறியாமல் சில பொது அனுபவங்கள் இருந்திருக்கின்றன என்பதை அவருடைய கட்டுரைகளை வந்து மீண்டும் ஒரு முறை ஓட்டி பாட்ட பார்த்தபோது எனக்கு தோன்றியது. ஒன்று, புதுமைப்பித்தனுடைய வாழ்க்கை வரலாறு. அவர் சொல்கிறார், புதுமைப்பித்தனுடைய வாழ்க்கை வரலாறுல படித்து கற்றுக்கொண்ட பாடம் அல்லது கற்றுக்கொள்ளாத பாடம், எழுத்தை ஜீவனமாக வைத்து கொள்ளக்கூடாது என்கின்ற அந்த வரி வந்து இதெல்லாம் எங்கள் வாழ்க்கையை தீர்மானித்த ஒரு வரி அது. அதே போல் விளையாட்டாக சொல்ல வேண்டும் என்றால் அவருக்கு ஏற்பட்டதைப் போலவே எனக்கும் கோவி மணிசேகரனோடு ஒரு உரசல் ஏற்பட்டிருக்கின்றது. கோவி மணிசேகரனும் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறார். அதற்காக நான் விருதையெல்லாம் திருப்பித் தரப்போவதில்லை, அந்த விருதை நானே தான் வைத்துக் கொள்ளப் போகிறேன். அதே போல் ஒரு அனுபவம் ஏற்பட்டது, அது இன்னொரு இடத்தில் பார்த்து கொள்ளலாம். அதேபோல் பல நூல்களை ஒன்றாக படித்து ஒரே சமயத்தில் கூட படித்திருக்கலாம் போல் இருக்கிறது. இப்போ சுடர்விழி வந்து லஸ்ட் ஃபார் லைஃப் சொன்னாங்க. எனக்கு பென்குயின் புக் ஆஃப் இன்டர்வியூஸ் அதை அவர் குறிப்பிடுறாரு. எனக்கு அந்த நூலும் அந்த முன்னுரையும் அந்த நூலில் இடம்பெற்ற கார்ல் மார்க்ஸுடனான ஒரு பேட்டி அதுவும் வந்து நினைவுக்கு இருக்கு. அதை ஏன் சொல்கின்றேன் என்றால், நம்ம இன்றைக்கு நேர்காணல் என்பது மிகவும் பழகிப்போன, புளித்து போன, தேய்ந்து போன ஒரு வடிவமாக இருக்கின்றது. யாருக்காவது பொழுது போகலை அப்படின்னா ஒரு பத்து பக்கம் பத்திரிக்கையில் இடம் இருக்குன்னா சரிங்க ஒரு நேர்காணல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து அதை மலினப்படுத்தி விட்டோம். ஆனால் எண்ணி பார்த்தோம் என்றால் அது எவ்வளவு கடினமான ஒரு ஒரு வடிவம் என்பதை நாம் உணரலாம். அதை எண்ணி பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய பெரும் ஆளுமைகள் பாரதி உடன், பாரதி ஒரு பத்திரிகையாளர், ஆனால் அவருடன் ஒரே ஒரு பேட்டி தான் நடத்தப்பட்டிருக்கின்றது. அது கூட அது ஒரு பேட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு பத்திரிகையாளர் அவரை பார்த்ததை பற்றி எழுதியிருக்கார். அதை விடுங்க, பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இறந்து போனார். பாரதிதாசனுடன் கூட கூட பேட்டி என்று சொல்லத்தக்க வகையில் வந்து எதுவுமே வந்ததில்லை. ஒரு காலத்தில் நேர்காணல் என்பது அறியப்படாத ஒரு வகைமையாக தான் இருந்திருக்கு. இப்போது இந்த பென்குயின் புக் ஆஃப் இன்டர்வியூஸ் பற்றி அவர் குறிப்பிட்ட போது அதெல்லாம் வந்து எனக்கு நினைவுக்கு வந்தது. வேறு சில செய்திகளும் சொல்லலாம், நான் மற்றவர்களுடைய நேரத்தை இதற்கு மேல் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை இல்லை. அவர் மிக அருமையாக, நான் இரண்டு பொருளிலும் சொல்கின்றேன், அருமை என்பதை அரிய என்ற பொருளிலும் சிறப்பு என்ற பொருளிலும் இரண்டு பொருளிலுமே அவர் மிக குறைவான சொற்களால் அவர் மூன்று நான்கு முறை என்னுடைய எழுத்துக்களை பற்றி அவர் சொன்னவை என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத வார்த்தைகள்.
கடைசியாக எப்போதுமே ஒரு கூட்டத்திற்கு போகும்போது யுவன் பார்த்தாரு, நான் அப்போ தான் கடைசியாக குறிப்புகள் எழுதிட்டு இருந்தேன். நான் மனசுக்குள்ளே எப்போவுமே ஒரு தயார் நிலையில் தான் இருப்போம். ஒரு முத்தாய்ப்பு வரியை நான் தயார் செய்து வைத்திருந்தேன். அந்த முத்தாய்ப்பு வரியை சொல்லிவிடுகின்றேன். ஆனால் அந்த முத்தாய்ப்பு வரி பொருந்தாது என்பது வந்து இரண்டு நாட்களாகத்தான் நான் உணர்ந்தேன். அதுவும் முக்கியமாக இந்த தொடக்க நிகழ்வின் போது நான் நன்றாக உணர்ந்தேன். அவருக்கு நான் சொல்ல நினைத்திருந்தேன், இன்னமும் நாடு ரொம்பவும் மோசமாக போய்விடவில்லை, சொற்களுக்கு ஜிஎஸ்டி வரி விதிக்கின்ற காலம் இன்று வரை வரவில்லை, ஆகவே தாராளமாக எழுதுங்கள் என்று சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். இல்லை, தாராளமாக அவர் எழுத வேண்டும், இன்னும் நிறைய எழுத வேண்டும். ஆனால் ஒரு கணக்கு தப்பு போய் தப்பிவிட்டது. ஏதோ ஒரு வகையில் மனதில், எல்லாருடைய மனதிலையும் என்ன இருக்குன்னா, சுகுமாரன் மிக குறைவாக எழுதுகிறார் என்கின்ற ஒரு உணர்வு எல்லாருடைய மனசுலையும் ஆழமாக பதிஞ்சிருக்கு. அதற்கு காரணம் சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். அதனுடைய தரம், அதில் இருக்கக்கூடிய ஆழம், செழுமை, அப்புறம் அவர் எழுதின தருணம், காலம், அவற்றை தாண்டி அவற்றில் பல எழுத்துக்கள் தொடர்ந்து நிற்பது என்பது வந்து நம்ம இன்னும் அவர் எழுதணும் அப்படின்னு நினைப்பதற்கு காரணமாக இருக்கு. ஆனால் அவர் எந்த வகையிலும் நாம் குறைவாக எழுதிவிட்டோம் அல்லது குறைவாக பங்களித்து விட்டோம் என்று கருத வேண்டிய அவசியம் இல்லாத அளவிற்கு அவருடைய சாதனைகள் பல்துறையில் விழு விரிந்திருக்கின்றன என்பது வந்து இந்த இந்த ரெண்டு நாளாக எல்லா நூல்களையும் எடுத்து வைத்து பார்க்கும்போதும், இப்போ கடைசியில் ஒரு எண்ணிக்கையை சொன்னாங்க. உண்மையிலே ஐம்பத்தைந்து நூல்கள், அதுவும் சுகுமாரன் போன்றவர்கள் வந்து ஐம்பத்தைந்து நூல்னால் ஒவ்வொரு வரியையும் வந்து கவனமாக வந்து பார்த்து திருத்தி செப்பம் செய்து வெளியிடக்கூடியவர். ஆனால் அதையும் மீறி தப்புகள் வந்து வரும். அது அவரை அது காரணம் வந்து நம்ம அச்சகத்தை வைத்து நான் இந்த என்னுடைய உரையை தொடங்கினேன். அச்சகத்தை வைத்தே வந்து இந்த உரையை முடிக்கிறேன். கையால் அச்சு கோக்கக்கூடிய எந்த ஒரு அச்சுக்கோப்பாளரும் நிறுத்தற் குறியீடுக்கு பிறகு இடைவெளி இல்லாமல் அச்சு கோக்க மாட்டார். எந்த ஒரு அச்சுக்கோப்பாளரிடமும் தலையில் வந்து துப்பாக்கியை, நெற்றியில் துப்பாக்கியை வைத்தாலும் கழுத்தில் கத்தியை வைத்தாலும் முற்றுப்புள்ளிக்கு பிறகு இடைவெளி விடாமல் அடுத்த எழுத்தை கையில் எடுக்க மாட்டார். ஆனால் நம்முடைய இந்த கேடுகட்ட மென்பொருள்கள், அது இன்றைக்கு அந்த மென்பொருளுக்கு இன்னும் அதிக வலிமையை வந்து நம்ம செய்யறிவு என்ற பெயரில் வந்து கொடுக்குறோம். அவருடைய நூலிலே, அவருடைய கட்டுரை நூல்களிலே எழுத்து பிழைகளோ இலக்கண பிழைகளோ இல்லாமல் அமைந்த அந்த நூலில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து முற்றுப்புள்ளிக்கு அடுத்து இடைவெளி இல்லாமல் வந்து மிகவும் உறுத்தலாக இருக்கும். அது எப்போவுமே செம்மையாக எழுதப்பட்ட எழுத்தில் வந்து பிசிறுகள் தொழில்நுட்ப ரீதியாக வரும்போது ரொம்பவும் வந்து தொந்தரவுப்படுத்தும். அது எனக்கு அதுவும் நினைவு கூறுது. ஏன்னா சுகுமாரன் என்ற ஒரு நுட்பமானவரை பற்றி பேசும்போது நுட்பமான பல பிசிறுகள், இடறல்கள் அதற்கு அவர் காரணமாக இல்லாவிட்டாலும் கூட வந்து வருவதை தவிர்க்க முடியாது. அவருடைய அறுபதாம் ஆண்டின் போது ஒரு நிகழ்ச்சியை காலச்சுவடு எழும்பூர் ரிக்ஷாவில் நடத்தியது. இப்போது எட்டு ஆண்டுகள் கழித்து இந்த இடத்துல நிகழ்ச்சி நடக்கின்றது. இது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தருகின்றது, எங்களுக்கு பெருமை சேர்ப்பதாக இருக்கின்றது. மேலும் அவருடைய பணி தொடரும் என்பதில் எங்களுக்கு எந்த ஐயமும் இல்லை. மேலும் மேலும் உங்களுடைய நூல்களை வாசிக்க நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.